அழகிய கிராமம், சூரிய உதயம், பசுமை வயல்கள். கதாநாயகி மாலா, 22 வயசு, படிப்பு முடித்து வந்திருக்கார். தந்தை பண்ணையத்துல வேலை பார்க்கிறார். தாய் வீட்டு வேலை, தங்கைகளையும் சகோதரனையும் பார்த்துக் கொள்கிறார் மாலா. குடும்ப நிலை மோசமாக இருப்பது காட்டப்படுகிறது. மாலா வேலைக்கு செல்ல விரும்புகிறாள். ஆனால் கிராமம், குடும்பம், பெண் வீட்லயே இருக்கணும் என்ற எண்ணத்துல. அக்கா, மாமா, ஊரார், பெண்ணு படிச்சா என்ன பயன், வீட்டிலிருந்து வெளியே வரக்கூடாது என எதிர்ப்பு. மாலா சிந்திக்கிறார். நான் ஏன் பிறந்தேன்? என் கனவுகளுக்கு மதிப்பே இல்லையா? மாலா ஒரு வட்டாட்சியரிடம் சென்று அரசு வேலை பற்றி கேட்கிறாள். வீடு திரும்பும்போது எல்லோரும் திட்டுகிறார்கள். தந்தை கோபம், வீட்டுக்கு அவமானம் என. ஆனால் தாயின் பார்வை அமைதியான ஆதரவு. வேலைக்கு பலமுறை முயற்சி செய்கிறாள். தோல்வி, நடுத்தர நிலை. நண்பர்கள் சொன்ன யூடியூபில் வணிகம் செய்ய எண்ணுகிறார். சிறிய கடையில் வேலை பார்ப்பது முதல் முயற்சி. வேலைக்காரி என்று யாரும் மதிப்பிடவில்லை. அவள் தனிமையில் அழுகிறாள். சுயநம்பிக்கை குறையும் நிலை. ஒரு காசையால பள்ளியில ஒரு ஆசிரியர் மாலாவை பாராட்டுகிறார். நீயே உன்னுடைய அடுத்த அடி. அந்த ஆசிரியர் ஒரு சிறிய நூல் அளிக்கிறார். சுயநம்பிக்கை வெற்றிக்கு வழி. மாலா அதை படிக்கிறாள். உணர்ச்சி ஊக்கமூட்டம். யூடியூப் வீடியோ தொடங்குகிறார். பெண்களுக்கு வேலைவாய்ப்பு, வீட்டு தொழில், கல்வி குறித்த விழிப்புணர்வு. வீடியோக்கு மெதுவாக பார்வை கிடைக்கத் தொடங்குகிறது. ஊரார் முதலில் அலட்சியம் காட்டுகிறார்கள். அரசாங்கம் மாலாவின் யூடியூப் சேனலுக்கு பாராட்டு அளிக்கிறது. ஒரு வணிக நிறுவனமும் சின்ன ஆட் டீல் கொடுக்கிறது. தந்தை மௌனமாக மாறுகிறார். நிதானமான மாற்றம். ஊருக்கே பெருமையாக மாறுகிறார் மாலா. மாலா தனது சேனலால் பெண் தொழில் முனைவோர்களுக்கு பயிற்சி அளிக்கும் மையம் திறக்கிறார். கிராம பெண்கள் உந்துதல் பெற்று உழைக்கிறார்கள். ஊரே மாறுகிறார்கள். ஊர் தலைவர் பாராட்டுகிறார். செய்திகள், டிவி ஷோஸ், சஞ்சிகைகள் எல்லாம் மாலாவை பாராட்டுகிறார்கள். இந்திய பெண் நம்பிக்கையின் அடையாளம் என்ற தலைப்பில் பேட்டிகள். தந்தை அழுகிறார் பெருமையோடு. தாய் மௌனமான நிச்சயம். மாலா பள்ளியில் சிறிய பேச்சு. பெண் என்றால் பிறருக்கு அர்ப்பணிக்கவே இல்லை. அவளே ஒரு தீபம், வழிகாட்டி, தன்னம்பிக்கையின் அடையாளம். குழந்தைகள் கைகளில் ஒளி விளக்குகள், எதிர்கால பெண்ணாக ஒளிக்கதிர்கள். கடைசி ஷாட். மாலா வீடு, குடும்பம், ஊருடன் நிம்மதியாக இருக்கிறாள். வெற்றி முகம், தன்னம்பிக்கையின் கதை.